ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம டெய்லரிங் ஃபீல்டில் என்னென்ன பிரச்சனைகள் வந்து லேடிஸுக்கு வருதுன்னு சொல்லிட்டு இதை பார்த்து நீங்கள் பயந்துக்காதீங்க. ஐயோ டெய்லரிங் சூஸ் பண்ணால் இவ்வளோ ப்ராப்ளம் வருமா அப்படின்னு. இது வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே இருக்கிற பிரச்சனை தான். அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்யூஷன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக இந்த ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின். இது வந்து ஒரு main reason of the tailoring. இதுக்கு வந்து நம்ம பேக் பெயினுக்கு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தலை குமிஞ்சிட்டே ஸ்டிச் பண்ணுவீங்க. அதாவது நம்ம பே பேக் போன் வந்து இப்படி வளையிறனால, தொடர்ந்து வளைஞ்சிட்டே இருக்கிறனால வந்து நமக்கு பெயின் வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் முக்கால்வாசி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக உட்கார பழகிக்கோங்க. அதுக்கு தகுந்த ஸ்டூல் ஹைட்டு போட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காந்து ஸ்டிச் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியும் உங்களுக்கு பேக் பெயின் வருதுன்னா, நீங்கள் நைட்டு தூங்கும்போது என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் பெட்டில் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பேக் பெயின் வரும். இதே பாயில் படுத்து பாருங்கள், உங்களுக்கு பே வந்து நல்லா வந்து அந்த பேக் பெயின் வந்து இருக்கவே இருக்காது. மார்னிங் எந்திரிக்கிறதுக்குமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஷோல்ட்ரு பெயின். ஷோல்ட்ரு பெயின் என்னென்னா, அதாவது நம்ம சேர் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கும், மிஷின் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த நெக் பீஸ் எல்லாம் நீங்கள் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு மூணு நெக் பீஸ் எல்லாம் தொடர்ந்து அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கை வந்து எடுத்து எடுத்து விட்டு விட்டு நம்ம நெக் அடிக்கிறனால ஷோல்ட்ரு பெயின் வந்து வரும். அதுக்கு வந்து நீங்கள் கா ஷோல்ட்ருக்கு எக்ஸசைஸ் மாதிரி கொடுங்க. காலையில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஷோல்ட்ரு ஷோல்ட்ருக்கு உண்டான எக்ஸசைஸ் என்னென்ன இருக்கோ அதை பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து அது வந்து ஒரு நாள் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு செய்யறதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரெகுலராக ப்ரா ப்ராக்டிஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஷோல்ட்ரு பெயினுக்கு வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாடியும் வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நீங்கள் வேலை செய்கிறதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஷோல்ட்ரு பெயின் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுக்காக ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு மறுபடியும் வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது யூஸ்லெஸ் தான். ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் ஆகுது நீங்கள் தொடர்ந்து செ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு மேக்ஸிமம் வந்து எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். அது வந்து நம்ம இங்கே சேரில் உட்காந்துட்டே இருக்கிறனால நம்ம பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகிறனால இந்த ப்ராப்ளம் வந்து வருது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு அதாவது ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் சீரகத்தை போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரகத்தை போட்டுட்டு அந்த சீரக தண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப வந்து கிளியர் ஆயிரும். பாடி ஹீட்னால தான் வந்து நமக்கு அந்த ப்ராப்ளம் வருது. அதனால் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் எந்திரிச்சு அப்படியே ரெஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்துட்டே இருக்காதிங்க. ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து உங்கள் பாடிக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுங்க. ரிலாக்ஸ் கொடுத்து கொஞ்சம் நடந்து பாருங்கள். நடந்துட்டு அப்புறம் மறுபடியும் உட்காந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நமக்கு வேலை முக்கியம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அதை விட வந்து நம்மளோட உடம்பு வந்து அதோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம காலத்துக்கு உழைக்க முடியும். நம்ம இப்போ உழைக்கிறோம் உழைக்கிறோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு நாளைக்கு வந்து நோய் சம்பாதிக்கிறது வந்து காசு சம்பாதிக்கணுமே தவிர நோயை சம்பாரித்து வச்சுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி சீரக தண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐ ப்ராப்ளம். ஐ ப்ராப்ளம் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது, அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த நைட் ஒர்க்கெல்லாம் அடிக்கடி பார்ப்பாங்க. நைட் ஒர்க் ஒர்க் பார்க்கும்போது உங்கள் கண்ணை பார்த்தாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், கீழே எல்லாம் ஃபுல்லாக கருவளையம் வந்து அது வந்து கருவளையமாக வந்து ஆகி உங்களுக்கு ஐக்கு வந்து ப்ராப்ளமாக வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் நைட் ஒர்க்கை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்காது, உங்கள் ஹெல்த்துக்கும் ப்ராப்ளம் இருக்காது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஒவ்வொரு ப்ராப்ளம் வந்து இதெல்லாமே நம்ம பெரிய ப்ராப்ளமாக நினச்சா பெருசு தான். இதை வந்து இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ ஃபாலோ பண்ணினீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும். அது எல்லாமே நம்ம க கிளியர் பண்ணுறதுக்கு வழி கண்டுபிடிக்கிற மாதிரி இதுவும் இதை கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி தான். அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக, ஏன்னா வாழ் எ எத்தனையோ கஷ்டங்கள் பட்டு தான் எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. ஓ, நான் இதை எடுத்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்துருமோ, அதனால எனக்கு இந்த ஃபீல்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒதுக்கவே ஒதுக்காதீங்க. அதுக்கு உண்டான தீர்வு என்னன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் அதில் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத எத்தனையோ பெண்களும் ஆண்களும் வந்து இந்த ஃபீல்டை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்கெல்லாம் எப்படி ரன் பண்ணுறாங்க? இதே மெத்தடு தான். இந்த மெத்தடில் தான் எல்லாருமே வந்து அவங்க உடம்பையும் பார்த்துக்கிறாங்க, அதே அதே நிமிஷம் நமக்கு வேலையும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இதை கண்டு பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்த் பாயிண்ட் வந்து ஐ ப்ராப்ளம். அது வந்து நம்ம எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து நைட் ஒர்க்கை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நிறைய இந்த ஐ ரிலேட்டடாக வெஜிடபிள்ஸு, இந்த பப்பாளி அந்த மாதிரி மீன் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மீன் வந்து நிறைய மீனும் மட்டனும் வந்து நிறைய வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நம்ம உட்காந்தே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கனால பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து குளிர்ச்சியான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட் வந்து பெல்லி ப்ராப்ளம். அதாவது லேடிஸுக்கு வந்து நம்ம உட்காந்துட்டே ஸ்டிச் பண்ணுறனால பெல்லி வந்து ரொம்ப பெருசாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மெயினாக டெய்லி மார்னிங் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதுக்கு ஒரே தீர்வு எக்ஸசைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எதுவுமே நம்ம பண்ண முடியாது. எக்ஸசைஸ் பண்ணி உங்களோட பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம கஸ்டமரோ நம்ம கஸ்டமரையும் நம்ம வந்து ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தைக்கிற நம்ம செய்கிற வேலையுமே வந்து ரொம்ப சரியில்லாமல் தான் போகும். மைண்ட் அப்செட் ஆகும், நிறைய பிரச்சனைகள் வரும். அப்புறம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோமா, நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் தாட்டி விட்டுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஃப்ரெஷ் மைண்டோட நீங்கள் போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னடா இது வேற கொடுக்கணுமே, இப்படி பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸில் போய் தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ப்ளவுஸும் நல்லா, நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு வேலையை செய்யறக்குமே, ஒரு சங்கடப்பட்டு ஒரு வேலையை செய்யறக்குமே அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய இது மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளம் வந்தாலுமே எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தான் கொண்டு போய் தான் ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளோட ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் பண்ண சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என் அடுத்தது வந்து ஸ்ட்ரெஸ் தான். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு கஸ்டமர் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கி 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 வச்சுக்கிட்டோம்னா கடைசியில் அது வந்து பெரிய மலை மாதிரி ஆகி எல்லாமே ஒன்று சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நமக்கு எது கொடுக்கணும், எது முதல்ல தரணும், எது ரெண்டாவது தரணுங்கிறத இதே இருக்காது. திடீர்னு கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஸ்டிச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. நம்ம வந்து அதை ஓரமாக வச்சுருப்போம். அதை அதோட அதோட பிளானே நம்ம இல்லாமல் இருந்திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நமக்கு பெரிய ட்ரெஸ் தான் வரும். அந்த ட்ரெஸ்ஸே வந்து வீட்டில் சண்டை வரும், எல் நிறைய க பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்க கொடுத்தாங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா ஒரு பெ ஒரு சின்ன பேப்பரில் நோட் பண்ணி என்னென்ன அளவு கரெக்ஷன் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் நோட் பண்ணி ஒரு ஸ்டேப்லர் பண்ணி அவங்களோட பையிலேயே வந்து நீங்கள் அடித்து விட்ருங்க. அப்போ தான் வந்து நமக்கு நெ நிறைய பேர் கொடுக்கும்போது எல்லாருமே சின்ன சின்ன ஆல்ட்ரு சொல்லிட்டு போவாங்க. அதை வந்து நம்ம வந்து அப்போ ஞாபகம் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். பட் ஆனால் ஒன் டேஸ் டூ டேஸில் வேறு கஸ்டமர்ஸ் பார்க்கும்போது வேறு இது நம்ம மண்டையில் ஏறும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு மறந்துடும். அதனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து இன்னொரு ரீசனுமே இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மிஷின் தான். நம்மளோட மிஷின்னாலையுமே நமக்கு வந்து சில சமயம் ட்ரெஸ் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண மாட்டோம். அப்போ வந்து அது என்ன பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளே மூணு வேளை சாப்பிட்டா தான் நம்மளோட மிஷின் பார்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இயங்குது. அதே மாதிரி நம்ம அதுக்கும் அதுக்கு தேவையானதை நம்ம கொடுத்தாதான் வந்து அது நம்மளோட கண்ட்ரோலுக்கு அது வரும். நம்ம பாட்டி அதை கண்டுக்காமல் விட்டு நம்ம உட்காந்து தைக்கும் போது மட்டும் தைக்கல தைக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த மிஷினுமே தைக்காது. அதனால் டெய்லி வந்து ஆயில் விட்டு க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. நம்ம தைக்கிறது கஸ்டமர் எவ்வளோ முக்கியமோ அதை விட வந்து நமக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்மளோட மிஷின் தான். அது வந்து நல்ல கண்டிஷனாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா ஸ்டிச் பண்ண முடியும், ஸ்டிச்சிங்கும் நல்லா வரும். ஏன்னா சில கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் டைட்டாக இருந்தால் கூட போட்டுக்குவாங்க. பட் ஆனால் ஸ்டிச்சிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.